அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. போலியான மற்றும் மோசடியான சொத்து பத்திரங்கள் சம்பந்தமாக பொதுமக்கள் புகார் அளித்தா மாவட்ட பதிவாளர் அந்த புகாருக்குரிய மனுதாரர் மற்றும் எதிர் மனுதாரர்களை நேரடியாக விசாரணை செஞ்சு ஆதாரம் இருந்தால் அந்த பத்திரங்களை அவரே ரத்து செய்யலாம்னு பதிவு சட்டம் 1908 நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் புதுசாக 77A 77Bன்னு ரெண்டு பிரிவுகளை உருவாக்கி அரசாணை மூலம் அதை அமல்படுத்தி இருந்தாங்க. ஆனால் அரசாங்கம் கொண்டு வந்த அரசாணையும் செல்லாது, அந்த புதிய சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் மாவட்ட பதிவாளர்கள் போட்ட உத்தரவுகளும் செல்லாதுன்னு கடந்த 2/8/2024 சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த சட்ட திருத்தத்தினால பொதுமக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற சந்தேகங்களை போக்குற விதமாக கேள்வி பதில்கள் மூலமாக என்னுடைய மனைவியுடன் உரையாடி இந்த வீடியோவை நான் தயாரிச்சிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பதிவுச்சட்டம் 1908ங்கிறது நம்ம மாநில அரசாங்கத்தோட சட்டமா இல்ல மத்திய அரசாங்கத்தோட சட்டமா?
பதிவு சட்டங்கிறது நம்ம மத்திய அரசாங்கத்தோட சட்டம்.
மத்திய அரசாங்கத்தோட சட்டங்கள்ல ஒரு மாநில அரசாங்கத்தால சட்ட திருத்தம் கொண்டு வர முடியுமா? முடியும்னா அதுக்குண்டான நடைமுறைகள் என்னன்னு சொல்லுங்க.
முடியும். இதுக்குன்னு சில நடைமுறைகள் இருக்கு. முதல்ல அந்த மாநில சட்டசபையில் அதுக்கான தீர்மானம் நிறைவேற்றணும். ரெண்டாவதா அந்த மாநில அரசோட கவர்னர் இதுக்கு ஒப்புதல் அளிக்கணும். மூணாவதா மத்திய சட்டத்துறை இந்த சட்ட திருத்தத்தை ஆய்வு செஞ்சு ஒப்புதல் அளிக்கணும். நாலாவதா நம்ம நாட்டு ஜனாதிபதி இதுக்கு அனுமதி அளிக்கணும். இவ்வளவும் செஞ்சாதான் அந்த சட்ட திருத்தத்தை அந்த மாநிலத்தில் அமல்படுத்த முடியும்.
தமிழ்நாடு கொண்டு வந்த பதிவு சட்ட திருத்தத்துல இந்த நடைமுறைகளை பின்பற்றுனாங்களா?
ஆமாம், கடந்த 2021வது வருஷம் செப்டம்பர் மாதத்தில் இந்த சட்ட திருத்தத்தோட மசோதாவை நம்ம தமிழ்நாட்டு சட்டசபையில் முதல்ல நிறைவேற்றினாங்க. பல துறைகளுடைய ஆய்வுக்கு அப்புறமா கடந்த 2022வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்கள் இந்த சட்ட திருத்தத்துக்கு ஒப்புதல் அளித்தாங்க. கடந்த 16/8/2022 தான் இந்த சட்ட திருத்தத்தை நம்ம மாநில அரசாங்கம் பதிவுத்துறையில் உடனடியாக அமுலுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
பதிவு சட்டத்துல திருத்தம் செய்யப்பட்ட சட்டப்பிரிவுகள் 77Aல என்ன சொல்லி இருந்தாங்க? 77Bல என்ன சொல்லியிருந்தாங்க?
பதிவு சட்டத்தில் இருக்கிற 22A மற்றும் 22Bங்கிற பிரிவுகளில் சொல்லப்பட்டிருக்கிற விதிகளுக்கு முரணா பத்திரப்பதிவு நடந்திருக்குன்னு மாவட்ட பதிவாளர் நினைச்சாருன்னா அந்த பத்திரப்பதிவை அவராகவே முன்வந்தோ அல்லது யாராவது புகார் கொடுத்திருந்தா அதன் மீதோ நடவடிக்கை எடுத்து அது சம்பந்தமான அத்தனை பேரையும் கூப்பிட்டு விசாரணை நடத்தி தவறு நடந்திருந்தா அந்த பத்திரப்பதிவை அவரே ரத்து செய்யலாம்னு பிரிவு 77A அவருக்கு முழு அதிகாரத்தை வழங்கியிருந்தாங்க. மாவட்ட பதிவாளருடைய இந்த முடிவால் பாதிக்கப்பட்டவங்க அந்த தீர்ப்பை மாவட்ட பதிவாளர் சொன்ன நாளில் இருந்து 30 நாளுக்குள்ள பதிவுத்துறை தலைவர்கிட்ட மேல்முறையீடு செஞ்சுக்கலான்னு பிரிவு 77B சொல்லியிருந்தாங்க.
இதை தவிர வேற ஏதாவது நடவடிக்கைகளை பற்றி பதிவுத்துறையில சொல்லியிருந்தாங்களா?
ஆமாம், மோசடி மற்றும் போலியான பத்திரப்பதிவுக்கு ஆவணங்களை தயார் செஞ்சு கொடுத்த பத்திர எழுத்தர்கள், வழக்கறிஞர்கள், டிடிபி கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர்கள், சாட்சி கையெழுத்து போட்டவர்கள் இவங்க எல்லாருக்கும் அபராதத்துடன் கூடிய 3 வருஷம் ஜெயில் தண்டனை உண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆவணங்களை ஆய்வு செய்யாமலேயே மோசடி பத்திரங்களை பதிவு செஞ்ச சார்பதிவாளர்களுக்கும் 3 வருஷம் ஜெயில் தண்டனை உண்டுன்னு அதில் சொல்லியிருந்தாங்க. இது சம்பந்தமாக அந்த காலகட்டத்தில் பத்திரப்பதிவு அலுவலகங்களில் வச்சிருந்த போர்டை ஸ்லைடில் காட்டியிருக்கேன் பாருங்கள்.
இந்த சட்ட திருத்தத்துக்கு பொதுமக்கள் மத்தியில வரவேற்பு எப்படி இருந்துச்சு?
இந்த சட்ட திருத்தத்துக்கு பொதுமக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு இருந்தது. இந்த சட்ட திருத்தத்தோட அடிப்படையில் சுமார் 17,000 பேர் புகார் அளிச்சிருந்தாங்க. விசாரணை செஞ்சு போலியான மற்றும் மோசடியான சுமார் 1000 பத்திரங்களை மாவட்ட பதிவாளர்கள் ரத்து செஞ்சாங்க.
இந்த சட்ட திருத்தத்துக்கு அப்புறமா மாவட்ட பதிவாளர்கள் நடவடிக்கைகள்ல ஏதாவது குறைகள் இருந்துச்சா?
ஆமாம், இந்த சட்ட திருத்தத்தின்படி மோசடி ஆவணத்தை பதிவு செஞ்ச சார்பதிவாளர்கள் மேலே நடவடிக்கை எடுக்க மாவட்ட பதிவாளர்கள் தயங்குனாங்க. அதே மாதிரி மோசடி செஞ்சவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கலை. மோசடி பத்திரத்தை மட்டும் ரத்து செஞ்சுட்டு விட்டுட்டாங்க. விருதுநகர் மாவட்டத்திலேயே நம்ம திருத்தங்கல்ல பாதிக்கப்பட்ட ஒருத்தர் மோசடி ஆவணத்தை பதிவு செஞ்ச சுரேஷ் கண்ணன்கிற சார்பதிவாளர் மேலே நடவடிக்கை எடுக்க சசிகலாங்கிற மாவட்ட பதிவாளர்கிட்ட பல தடவை புகார் செஞ்சும் அவர் நடவடிக்கை ஏதும் எடுக்கவே இல்லை. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளைய சார்பதிவாளர் அலுவலகத்தில் மோசடியாக பதிவு செய்யப்பட்ட பத்திரப்பதிவுகளை ரத்து செய்ய சொல்லி புகார் கொடுத்த பொதுமக்களை கோர்ட்டுக்கு போங்கன்னு அந்த மாவட்ட பதிவாளர் உத்தரவு போட்டிருக்காரு. இந்த சட்ட திருத்தம் வந்ததே அவருக்கு தெரியலை.
இந்த சட்ட திருத்தத்தை உயர்நீதிமன்றம் கொஞ்ச காலம் எதுக்காக தடை செஞ்சிருந்தாங்க?
இந்த சட்ட திருத்தத்தில் மாவட்ட பதிவாளர்களுக்கு சரியான வழிகாட்டுதல்கள் இல்லைன்னு 2 வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னதன் அடிப்படையில் பிரிவு 77A கீழ் மாவட்ட பதிவாளர்கள் எந்தெந்த பத்திரங்களை எல்லாம் ஆய்வு செஞ்சு ரத்து செய்யணும், என்னென்ன விசாரணை செய்யணும்னு கடந்த 4/1/2023 சில வழிகாட்டுதல்களை தெரிவித்து பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் ரிட் பெட்டிஷன் நம்பர் 14546/2022 வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இந்த சட்ட திருத்தம் சம்பந்தமாக 4 கேள்விகளை கேட்டு அதை சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு நீதிமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருந்தது. அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்கிற வரைக்கும் தமிழக அரசோட புதிய சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் எந்த ஒரு புகாரையும் மாவட்ட பதிவாளர்கள் யாரும் விசாரிக்க கூடாதுன்னு சென்னை அமர்வு உயர்நீதிமன்றம் 18814/2023 ரிட் பெட்டிஷன் வழக்கில் ஒரு இடைக்கால தடை உத்தரவை போட்டாங்க. அதனால் புதிய சட்ட திருத்தம் பிரிவு 77A சம்பந்தமாக அமர்வு நீதிமன்ற தீர்ப்பு வர்ற வரைக்கும் எந்த ஒரு விசாரணையும் செய்ய வேண்டாம்னு மாவட்ட பதிவாளர்களுக்கு பதிவுத்துறை தலைவர் கடந்த 29/9/2023 ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தார்.
சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த சட்ட திருத்தத்துக்கு தடை கேட்டு ரொம்ப பேரு எதுக்காக வழக்குகளை தாக்கல் செஞ்சாங்க?
மாவட்ட பதிவாளர்கள் ஒருதலை பட்சமாக விசாரணை செய்கிறாங்க. சாட்சிகளையோ ஆவணங்களையோ அவங்க சரியாக ஆய்வு செய்யலை. இந்த சட்ட திருத்தம் வர்றதுக்கு முன்னாடி இருந்த போலி மற்றும் மோசடி பதிவுகளை ரத்து செய்கிறது பற்றி தெளிவான வழிகாட்டுதல்கள் இந்த சட்ட திருத்தத்தில் இல்லை. இந்த சட்ட திருத்தத்தின்படி முழுமையான நடவடிக்கைகளை மாவட்ட பதிவாளர்கள் எடுக்கலை. நாளையும் யோசிக்காம கண்மூடித்தனமாக இந்த ரத்து உத்தரவை பயன்படுத்துகிறாங்க. மோசடி பத்திரங்களை ரத்து செய்ய மாவட்ட பதிவாளர்களுக்கு சட்ட அறிவு குறைவு. நீதிமன்றங்களுக்கு மட்டுமே இருக்கிற அதிகாரத்தை மாவட்ட பதிவாளர்களுக்கு கொடுத்தது தவறு. இப்படி பல புகார்களை மாவட்ட பதிவாளர்கள் மேலே சுமத்தி வழக்குகளை தாக்கல் செஞ்சாங்க.
இந்த சட்ட திருத்தத்தை ரத்து செஞ்சிருக்கிறதுனால மாவட்ட பதிவாளர்கள் ரத்து செஞ்ச உத்தரவுகள் என்னாகும்?
சுமார் 1000 மோசடி பத்திரங்கள் மாவட்ட பதிவாளர்களால் ரத்து செய்யப்பட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த உத்தரவுகள் அவ்வளவும் செல்லாமல் போயிடும்.
பதிவு சட்டம் பிரிவு 68 உட்பிரிவு 2ஐயும் உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்காங்களா?
பதிவு சட்டம் பிரிவு 68 உட்பிரிவு 2ங்கிறது ஏற்கனவே இருந்த பிரிவு, இப்போ கொண்டு வந்த பிரிவு அல்ல. சார்பதிவாளர்கள் பத்திரப்பதிவுகளை மோசடியாக செய்கிறாங்க, ஆவணங்களை சரியாக ஆய்வு செய்கிறதே இல்லை, ரொம்ப அலட்சியமாக நடந்துக்கிறாங்கன்னு பதிவுத்துறை தலைமைக்கு பொதுமக்கள் பல புகார்களை இதுக்கு முன்னாடி அனுப்புனாங்க. இப்படிப்பட்ட புகார்களை மாவட்ட பதிவாளர்கள் இந்த பிரிவின் கீழே விசாரணை செய்யலான்னு கடந்த 2017வது வருஷம் பதிவுத்துறை தலைவர் அனுப்பிய சுற்றறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாரு.
சென்னை அமர்வு உயர்நீதிமன்றம் இப்போ ரத்து செஞ்சு இருக்கிற பிரிவு 77A மற்றும் பிரிவு 77Bக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. அது அப்படியே தான் இருக்குது. அதனால் பொதுமக்கள் அந்த பிரிவின் கீழே மாவட்ட பதிவாளர்கிட்ட எப்பயும் போல புகார்களை கொடுக்கலாம்.
இந்த சட்ட திருத்தம் ரத்து சம்பந்தமா அடுத்து என்ன நடக்கும்?
இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்த நேரத்தில் அதை பாராட்டின உயர்நீதிமன்றம் தான் இப்போ அதை ரத்தம் செஞ்சுருக்கு. சில குறைகள் இருக்கத்தான் செய்யுது. அதை திருத்தம் செஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டு அரசாங்கம் மேல்முறையீடு போகணும். இதில் இருக்கிற குறைகளை திருத்தி மறுபடியும் இந்த சட்ட திருத்தம் அமலாக வாய்ப்பு இருக்குது. உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு பதிவுத்துறை தலைவருடைய சுற்றறிக்கை இன்னும் வெளிவரல. அது வெளிவந்தால் நமக்கு இருக்கிற சந்தேகங்கள் இன்னும் முழுமையாக தீரும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.